அண்ணா யூனிவர்சிட்டி கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விஷயத்தில் ஒட்டுமொத்த நாடே மாணவிக்கு நீதி கேட்டு களத்தில் இறங்கியிருக்கிறது. ஆனால் தொடர்ச்சியாக ஆளும் கட்சியினரான திமுகவினர் மாணவியின் விஷயத்தில் கேலி செய்யும் விதமாக பேசி வருகின்றனர். இந்நிலையில் சென்னை மாநகராட்சி கூட்டத்தில் கலந்து கொண்ட திமுக கவுன்சிலர் பேசிய வீடியோவை annamalai நேற்று பகிர்ந்திருந்தார். அதில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி திமுக நிர்வாகியால் பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டதை அடுத்து தமிழகம் முழுவதுமே பெண்கள் பாதுகாப்பு குறித்த கேள்வி எழுந்திருக்கும் நிலையில் சென்னை மாமன்ற கூட்டத்தில் சென்னை மாநகராட்சி 184வது வார்டு உறுப்பினரும் 14ஆம் மண்டல குழு தலைவருமான SV Ravichandran என்பவர் பாதிக்கப்பட்ட மாணவியை மிகவும் கொச்சையாக விமர்சனம் செய்த காணொலி மிகுந்த அதிர்ச்சியளிக்கிறது. குற்றவாளி தங்கள் கட்சிக்காரன் என்பதற்காக பாதிக்கப்பட்ட மாணவியை தரக்குறைவாக பேசும் தைரியம் யார் தந்தது? இந்த SV Ravichandran என்ற நபர் நில ஆக்கிரமிப்புக்கு பெயர் போன 2006 முதல் 2011ஆம் ஆண்டு திமுக ஆட்சியில் பெருங்குடி மற்றும் வேளச்சேரி பகுதிகளில் உள்ள காலி இடங்கள், கட்டிடங்களை எல்லாம் நில ஆக்கிரமிப்பு செய்த குற்றத்திற்காக குண்டாஸ் வழக்கில் கைதானவர். ஒட்டுமொத்த அயோக்கியர்களின் புகலிடமாக இருக்கும் திமுகவில் இது போன்ற நபர்களை மாமன்றத்திற்கு அனுப்பியதில் ஆச்சரியம் இல்லை. பஞ்சினால் செய்த சாட்டை என்கிறார் இந்த ரவிச்சந்திரன். கோவையில் எனது இல்லத்தில் இருக்கும் அந்த சாட்டையை கொண்டு வருகிறேன், பஞ்சு சாட்டை தானே, அவர் மீது சோதித்து பார்க்கலாம், தயாரா என annamalai கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த வீடியோவை பார்த்த பலரும் மிகுந்த வேதனை அடைந்துள்ளனர். குறிப்பாக குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்ட ஒருவன் மாணவியின் விஷயத்தை கேலி பொருளாக மாற்றியதும் அதனை பின்னால் இருந்த பெண் கவுன்சிலர்கள் சிரித்துக் கொண்டு கடந்து சென்றதும் பெண்கள் மற்றும் மாணவர்களின் மனதை உலுக்கி இருக்கிறது. உங்கள் வீட்டில் நடந்திருந்தால் இப்படித்தான் சிரிப்பீர்களா? உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இல்லையா என சமூக வலைதளத்தில் விமர்சனங்களும் எழுந்து வருகிறது. இந்நிலையில் நேற்றைய தினம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஆய்வு நடத்த வந்த தேசிய பெண்கள் ஆணையம் அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி போன்று வேறு யாருக்கும் பாதிப்பு நடந்திருக்கிறதா என்பது குறித்து முழுமையாக கண்டறிய தனி விசாரணை அமைப்பை நிறுவ இருக்கிறதா? மேலும் உள்துறை அமைச்சகத்திடம் இதுகுறித்து விரிவான அறிக்கை தாக்கல் செய்யப்பட இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி விஷயம் அவரை பற்றிய FIR வெளிவந்த நிலையில் அதற்கு காரணமான சென்னை கமிஷனர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவு போட்டும் இதுவரை நடவடிக்கை எடுக்காத தமிழக அரசு மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கேட்டு அரசியல் கட்சிகள் நீதிமன்றத்தை நாட இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருப்பதால் எப்படியும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு திமுக அரசு சென்றிருக்கிறது. மேலும் குற்றவாளி ஞானசேகரன் திமுகவை சேர்ந்தவன் என்பது உறுதியான பின்னரும் அவனை இதுவரை கட்சியிலிருந்து நீக்காத திமுக அரசு மீதும் மக்களுக்கு கொந்தளிப்பு உண்டாகி வருவதால் திமுக அரசிற்கு இந்த விஷயம் மிகப்பெரிய பின்னடைவை கொடுத்திருக்கிறது. 4 நாட்களில் மக்கள் மறந்துவிட்டு வேறு விஷயத்தில் கவனம் செலுத்துவார்கள் என பேசிய நிலையில் இப்போது மக்கள் மாணவிக்கு நீதி கேட்கும் விஷயத்தில் தெளிவாக இருப்பது ஒட்டுமொத்த திமுக தலைமையை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது.
யாரோ பொண்ணு எங்கேயோ போய் லவ் பண்ணி எங்கேயோ யாரோ கேஸ் போட்டதுக்காக பஞ்சு வச்ச ஜாட்டி எடுத்து அடிச்சுக்கிறேன். எங்க கேட்கணுமோ அங்கதான் கேட்கணும். இங்கதான் பதிவு பண்ணி ஆகணும். மக்கள் குறைகளை இங்க பதிவு பண்ணணும். எவனோ எங்க லவ் பண்ணா யாரோ கேஸ் போட்டாங்க, அதுக்கு நான் உட்கார்ந்த பஞ்சுல போட்டு ஜாட்டி வச்சு சீனா போடுற கிடையாது. மக்கள் மன்றத்தில் கேட்கிறேன்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.